பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால் நிரப்பி நிதம் நடத்துகின்றீர். நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். நிரப்பி நிதம் நடத்துகின்றீர். நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் எந்நாளும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு பத்து. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் கொம்பை நான் காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவேன். காண்டாமிருகத்தின் கொம்பு உறுதியானது, மிகவும் உயர்ந்தது. அதே போல ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுடைய கொம்புகளை மேன்மைப்படுத்தி உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய ஸ்தானத்திலிருந்து அவர்களை மேன்மையாய் உயர்த்துகிற தேவன். ஆடுகளுக்கு பின்னாலே இருந்த தாவீதை அரியணையின் மேல் உயர்த்தி இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மேன்மையாக வைத்த ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், உங்களையும் நான் அப்படியே உயர்த்துவேன். காண்டாமிருகத்தின் கொம்பை போல என் கொம்பை நீர் உயர்த்துவீர் என்று தாவீது எழுதுகிறார். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். இந்த காலை வேளையில புது எண்ணெயால் நாம் அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அந்த அபிஷேகம் பழைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி நம்மை அழுத்தி வைத்திருக்கிற நுகங்களை அது உடைத்து விடுகிறது. அபிஷேகம் நுகங்களை உடைக்கும். புது எண்ணெய் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் புது வல்லமையினாலே அபிஷேகத்தினாலே நம்மை நிரப்பி எல்லா விதமான தடைகளை உடைத்தெறியும்படியாய் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தினால் நம்மை நிரப்புவார். புது எண்ணெயால் நம்மை அபிஷேகம் பண்ணுகிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, நீர் அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். எப்படி நம்முடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்துகிறார்? அவருடைய தயவினால் நம்முடைய கொம்பு உயர்கிறது. காரணம், அவர் நம்மேல் தயவு பாராட்டுகிற தேவன். அவர் நம்முடைய பலத்தின் மகிமை. ஆகவே அவருடைய தயவினால் நம்முடைய கொம்புகள் உயரும் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீர் என் கேடகம், நீர் என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவர். இந்த காலை வேளையில பல சூழ்நிலைகளிலே பலர் மூலமாக நீங்கள் தலை குனிந்து போயிருக்கலாம். எந்த இடத்திலெல்லாம் வெட்கப்பட்டு தலை குனிந்தீர்களோ, இன்று காலையில் ஆண்டவர் சொல்லுகிறார், அதே இடத்திலே அதே நபருக்கு முன்னாக உன் தலையை நான் உயர்த்துவேன். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர் என்று. புது எண்ணெயினால் நாம் அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அபிஷேகம் நுகங்களை உடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில சகலத்தையும் ஆண்டவர் புதிதாய் மாற்றுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் சிறியவனை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. எப்படியாயினும் அவனை அந்த புழுதியிலிருந்து தூக்கிவிட வேண்டும். எளியவனை எப் அப்படியே எளிமையா இருக்கட்டும் என்று விட்டு விடுகிற தேவன் அல்ல. அந்த குப்பைக்குள்ளிருந்து அவனை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சிறியவனை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. அவன் புழுதிக்குள்ளே கிடக்கிறான் என்று, கவனிப்பாரற்று கிடக்கிறான் என்று ஆண்டவரும் விட்டு விடுகிற தேவன் அல்ல. நம்மை தேடி வந்து அவர் புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். மாத்திரமல்ல, எளிமையானவனை குப்பையிலே கிடக்கிறான், அவனை விட்டு விடுவோம் என்று விட்டு விடுகிற தேவன் அல்ல. அந்த குப்பையிலிருந்து அவனை வெளியே எடுத்து அவனை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே உற்சாகமாய் காணப்படுவோம். காரணம், அவர் நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். நம்முடைய கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிற தேவன் புது எண்ணெயினால் நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். ஆண்டவர் எப்பொழுதுமே சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார்.
ஒருவேளை உலக மனிதர்கள் நம்முடைய சாந்த குணத்தை பார்த்து இவனுக்கு ஒன்றும் தெரியாது, இவனுக்கு பிழைக்க தெரியாது என்று சொல்லலாம். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்ட சாந்த குணமுள்ளவர்களை ஆண்டவர் உயர்த்துவார். மோசேயை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது அவன் சாந்த குணமுள்ளவன் என்று சொன்னார். அந்த மோசேயை ஆண்டவரே உயர்த்தினார், மேன்மைப்படுத்தினார். அதே போல இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி உள்ளவர்களாய் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் படிப்படியாக நம்மை உயர்த்தி எல்லாவற்றுக்கு மேலாக மேன்மையாக ஆண்டவர் உயர்த்தி வைப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த காலை வேளையிலே தீங்கு நாள் வரும் பொழுது அந்த தீங்கு நம்மை தொடராதபடிக்கு அந்த தீங்கு நாளிலே அவர் நம்மை அவருடைய கூடாரத்தில் மறைத்து வைத்துக் கொள்ளுவார். மாத்திரமல்ல, நம்மை அவருடைய கூடார மறைவிலே ஒளித்து பாதுகாப்பாய் வைத்து சரியான வேளையிலே ஆண்டவர் நம்மை கன்மலையின் மேல் உயர்த்துவார். கிறிஸ்துவாகிய அந்த கன்மலையின் மேல் நாம் உயர்த்தப்படும் பொழுது எல்லா மனிதர்களும் அதை பார்ப்பார்கள். நம்மை மேன்மையாக அவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். இந்த காலை வேளையில நம்மை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி உயர்த்த விரும்புகிற தேவன். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், என் சத்துருக்கள் நடுவிலே நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நம்மையும் ஆண்டவர் புது எண்ணெயால் இன்றைக்கு அபிஷேகம் பண்ண போகிறார். நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்த போகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ மேன்மையான உயர்வுகளுக்காக பிரயாசப்பட்டும் கூட யாரும் அதை ஒரு பொருட்டாக எண்ணாதபடி, எங்கள் உயர்வுகளை குறித்து யாருமே அவன் உயர்ந்திருக்கட்டும் என்று சொல்லாதபடி, அவனை ஏன் உயர்த்த வேண்டும் என்று பல சூழ்நிலைகளிலே நம்மை தாழ்த்துவதற்கு தான் பிரயாசப்பட்டார்கள். ஆனால் இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை உயர்த்தி மேன்மைப்படுத்துவேன் என்று. ஆகவே புது எண்ணெயினால் உன்னை நான் அபிஷேகம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்படியே ஆண்டவரே, மேன்மையான உயர்வுகளை ஒவ்வொருவரும் பெற்று ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியாய் ஜொலிக்க நீர் உதவி செய்யும். அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.